வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை செங்குன்றத்தை அடுத்த சிறுவாபுரி பாலசுப்பிரமணியர் திருக்கோவிலில் மகா கந்த சஷ்டி நான்காம் நாள் சிறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஸ்ரீநித்திய சுந்தர நடராஜ பெருமாள் சார்பாக திருப்புகழின் பெருமைகள் குறித்து சொற்பொழிவு செய்த செல்வி அனுஷ்டி மற்றும் செல்வி சஞ்சனா ரேவதி ஆகிய மாணவிகள் சிறப்பாக சொற்பொழிவாற்றினர். திருக்கோவிலின் சிறப்பு நாட்களில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவரும் திருப்புகழின் சொற்பொழிவு நிகழ்வினை ஆர்வமுடன் கேட்டும் ஆனந்தம் அடைந்தனர். மேலும் முதல் சிறப்பு தோற்றமாக முருகவேடம் அணிந்து சாயிரினா மற்றும் ஜானகி சிறுமிகள் சிறப்பாக திகழ்ந்தனர். இந்நிகழ்வை சிறப்பாக சிறப்பித்த குருரேவதி வேப்பர் அவர்களின் வழிகாட்டுதலுடன் மாணவிகளின் பெற்றோர்களுமான அழகு சண்முகம் மற்றும் திருமதி வீரலட்சுமி ஆகியோரின் உறுதுணையுடன் நிகழ்ச்சி வெற்றிகரமாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக ஆர் எஸ் மணி.
சிவாகி உன் கடலே தேனமுது உணர்வூரே இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பி தனக்காக வன தனைவோனே தந்தை வளர்த்தாளர்கள் கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகானாம் வீஷஜே பவ லோகினாம் நீதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நம. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைவருக்கும் அனுஸ்ரீயின் அன்பான வணக்கம். பன்னிரு கரத்தாய் போற்றி, பசம்பொன்மா மயிலாய் போற்றி, முன்னிய கருணை ஆறுமுக பரம்பொருளே போற்றி, கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி, என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் மாமணியே போற்றி போற்றி என்று சிறுவாபுரியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமியின் பாதார விந்தங்களை போற்றி என் உரையை தொடங்குகிறேன்.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். துங்கத்தை கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நான் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்றும் என்ன செய்யும். குமரேசன் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பமும் எனக்கு முன்னே வந்து தோன்றும். விழிக்கு துணை திருமேனி மலபாதங்கள், மெய்குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன் செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், வயந்தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோலும் மயூரமே. செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொதியில் தேம்பமும் கடம்பமும், மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனமும் மாமயிலும், வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெப்பமும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த கந்த சஷ்டி மகா நன்னாளில் எங்களுக்கு பேச வாய்ப்பளித்த கோவில் நிர்வாகத்திற்கும் மற்றும் குரு ரேவதி வெப்பர் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் சக உரையாற்ற வந்திருக்கும் மனுஷுவுக்கும் சஞ்சனாவின் தமிழுக்கும் மற்றும் இங்கு பக்தியின் மார்க்கமாக இறைவனடி சேர வந்திருக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் சஞ்சனாவின் அன்பு வணக்கங்கள். கந்தா கடம்பா கார்த்திகேயா சண்முகா சரவணா குகா இப்படின்னு முருகனை போற்றி பல பேர்களும் உண்டு, முருகனை போற்றி பல பாடல்களும் உண்டு. அப்படி எனக்கு மிக நெருக்கமான பாடல் அப்படின்னா,
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன், கரும் கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும்புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன், பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவேன். தமிழ்.